அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் 30ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. சாதாரணமாக தினமுமே விளக்கு வீட்டில் ஏற்றாத பெண்கள் கூட செவ்வாய் வெள்ளி நாட்களில் கண்டிப்பாக வந்து தீபம் ஏற்றுவாங்க. அப்படி ஏற்றக்கூடிய தீபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நெய் தீபமாக இருக்கிறது அப்படிங்கிறது விசேஷம். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் நெய் தீபம் ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்க. நாளைய நாளில் கட்டாயம் வந்து நிலைவாசல் பூஜை வந்து செய்யுங்க. தினந்தோறும் செய்யறதும் ரொம்ப நல்லது. இருந்தாலும் தினந்தோறும் செய்ய முடியாத சூழலில் இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை நாள்லையாவது நிலைவாசல் படியெல்லாம் தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டு அங்கே வந்துட்டு ஒரு ஊதுபத்தி வைக்கிறது, பூக்கள் வைக்கிறது, இதெல்லாம் வந்து நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்ச விஷயந்தான், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். இந்த பதிவில் பணம் சேருவதற்குண்டான ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இது பணம் சேருவதற்கு மட்டும் கிடையாது, நம்முடைய எந்த விதமான கோரிக்கையாக இருந்தாலும் சீக்கிரம் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இது வந்து பூஜை சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால மாத விளக்கு சமயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இதை செய்ய முடியாது. சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். மேலும் வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யக்கூடாது. நீங்கள் வந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா இது செய்யறதுக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னு ஒன்று இருந்தாலே போதும். அடுத்து எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கரஹோரை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரம். வெள்ளிக்கிழமை நாள்னாவே காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தில் செய்கிறது சிறப்பு. என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் காலையில் 6 to 7 பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா எந்த ஒரு பரிகாரத்தையும், அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை காலையில் பண்ணுறது இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்லலாம். அதை தவற விட்டவங்க இரவு 8 to 9 வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா மதிய நேரத்தில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது வந்துட்டு அந்த அளவுக்கு சரியாக வராது. அதனால தான் நான் வந்துட்டு சொன்னேன். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி, பீங்கான் அல்லது மண் அகல், இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கணும். கண்ணாடியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மூணுலேயும் தான் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத சக்தி வந்து உண்டு. அதனால் இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க.
எக்காரணத்தை கொண்டும் சில்வரோ பிளாஸ்டிக்கோ வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. இப்போ நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய அந்த பொருளை சுற்றியும் நல்ல ஒரு மஞ்சளும் தண்ணீரும் கலந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணி சுற்றிலையும் நல்லா வந்து அப்ளை பண்ணுங்கள். உள்புறம் வெளிப்புறம் ரெண்டு புறத்துலேயும் நல்லா வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதன் பிறகு சுற்றிலும் ஒரு 3ங்கிற எண்ணிக்கையிலையாவது குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய பிறந்த வீட்டு சீதனமாகவும் பார்க்கப்படுது. எந்த ஒரு பெண்ணுக்குமே பிறந்த வீடு அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல் தானே. அதனால் அன்னைக்கு உரிய இந்த நாளில் அவங்களுக்கு பிரியமான இந்த கல்லுப்பை கொண்டு நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது கட்டாயம் அதில் நமக்கு 100% பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் எப்போதுமே வார வாரம் வெள்ளிக்கிழமை முடிஞ்ச அளவுக்கு சுக்கரஹோரை நேரத்தில் நீங்கள் கடையில் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது அப்படிங்கிறதே நல்ல ஒரு பண வரவில் அதிரடி மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி தரும். இது வரைக்கும் அந்த பழக்கம் இல்லை அப்படின்னாலும் இனிமேல் வந்துட்டு கட்டாயம் வந்து வாங்கிட்டு வந்து வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். இதன் மூலமாகவே நமக்கு இருக்கக்கூடிய பாதி பண கஷ்டம் வந்து தீரும். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு நம்ம கல்லுப்பு எடுத்துக்கணும்னு சொன்னோம் இல்லையா, இது வந்து நம்ம கிச்சனில் பயன்படுத்திட்டு இருக்கிறத எடுத்துக்க கூடாது. புதிதாய் ஒரு பேக்கெட் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா நாங்கள் ஏற்கனவே பூஜை அறையில் கல்லுப்பு வந்து வாங்கி வச்சுருக்கோம், அதை தான் இது போல் பரிகாரங்களுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிலிருந்து நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. கீழே சிந்தாத மாதிரி பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்துட்டு பண்ணுங்கள். ஒரு கைப்பிடி எடுத்துட்டு அதை இந்த கையில் கொஞ்சம் இந்த கையில் கொஞ்சம்னு நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. அதாவது ரெண்டு கையிலையும் சம பங்கு இருக்கிற மாதிரி நீங்கள் அதை பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு உங்களுடைய தொடைப்பகுதியில் உங்களுடைய ரெண்டு கையும் வந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு இப்போ நீங்கள் இதை பூஜை அறையில் தான் செய்கிறீங்க, சரிங்களா? இல்லைன்னா சுவாமி படங்கள் வந்து செல்ஃபில் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதுக்கு கீழே உட்காந்து செய்யுங்க. நீங்கள் உட்காந்து செய்யக்கூடிய திசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிழக்கு அல்லது வடக்கு ரெண்டு திசையை பார்த்த மாதிரி வந்து செய்யணும். இப்போ உங்களுடைய தொடைப்பகுதியில் ரெண்டு கையும் வந்து வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் நம அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாரின் பவர்ஃபுல் பீஜ மந்திரத்தை நீங்கள் 108 முறை வந்து சொல்லணும். இந்த 108 முறை சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு 10 நிமிடம் கூட ஆகாது. அதனால் ஓம் ஸ்ரீம் நம அப்படிங்கிற மந்திரத்தை அவசியம் வந்து சொல்லுங்க. இப்போ வந்து ஒரு சிலர் வந்து கமெண்ட்ல சொல்லுவீங்க, நமன்னு சொல்லக்கூடாது நமகன்னு சொல்லணும் அப்படின்னுட்டு. இப்போ வந்து நம்ம நமக்காக டைரெக்டாக சொல்கிறோம். இப்போ மகாலட்சுமி தாயார்கிட்ட நாமளே வந்து டைரெக்டாக சொல்கிறோங்கிறதுனால நம்ம நம அப்படின்னு சொன்னாவே போதும். நம்ம பிறருக்காக வந்துட்டு பண்ணும்போது தான் அதை வந்து அர்ப்பணிக்கிற மாதிரி அர்த்தம். அப்போ தான் வந்துட்டு நமக அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஓம் ஸ்ரீம் நம அப்படின்னு மட்டும் நீங்கள் 108 முறை வந்து சொல்லுங்கள்.
சொல்லி முடிச்சுட்டு எங்களுடைய பண தேவை வந்து பூர்த்தி ஆகணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், வீட்டில் வறுமை நிலை அப்படிங்கிறது வரவே கூடாது, நல்ல ஒரு பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னுட்டு பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்த நீங்கள் இந்த கல்லுப்பை கையில் வச்சுக்கிட்டே மகாலட்சுமி தாயாரிடம் முறையிடுங்க. அதன் பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா அந்த பவுல், அந்த பவுலுக்குள்ளே வந்துட்டு இந்த கல்லுப்பை சிந்தாமல், அதாவது ரெண்டு கையிலையும் இருக்கிற உப்பை மெதுவாக வந்துட்டு நீங்கள் அதில் போட்டு வைங்க. இப்போ இந்த கல்லுப்புக்கு நடுவில் நாம் கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சள் தூள் போட விருப்பமாக இருந்தால் மஞ்சள் தூள் போடுங்க. இல்லை உங்ககிட்ட வந்துட்டு குண்டு மஞ்சளோ இல்லை விரலி மஞ்சளோ கிழங்கா வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதை கூட போடலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு மஞ்சள் வந்து நீங்கள் இதில் வைத்தே ஆகணும். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் மஞ்சள் நிறம் உகந்தது. மேலும் இன்னைக்கு தேதியும் பார்த்தீங்கன்னா நமக்கு 30ன்னு வந்திருக்குது. இதில் வரக்கூடிய 3 + 0ன்னு ஆட் பண்ணும்போது 3ங்கிற நம்பர் கிடைக்கும். இந்த 3ங்கிறது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்தது. அதனால் நம்ம அவருக்குரிய மஞ்சள் கிழங்காவோ இல்லை பொடியாவோ வந்துட்டு நம்ம வைக்கணும். அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னா ஒரு நாணயம் வந்து வைக்கணும். இது வந்து நீங்கள் 5 ரூபாய் நாணயமாக வைக்கிறதும் பணவசியத்தை ஈர்த்து தரும். ஏன்னா குபேரருக்கு உரிய நாணயம்னு சொல்லலாம். மேலும் பண வரவு அதிகப்படுத்தி தருவதற்கு இந்த 5ங்கிற எண் உதவும். அதையும் நீங்கள் வைக்கலாம். 5 ரூபாய் நாணயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க 1 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் தாராளமாக வைக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. ரெண்டு நாணயத்தில் எது வேணாலும் வைக்கலாம், ரெண்டுமே பெஸ்ட்டு தான். இருந்தாலும் இந்த இன்னைக்கு செய்யும்போது உங்களுக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தின் 14ஆம் தேதி இந்த 14ல் வரக்கூடிய 1 + 4ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 5ன்னு வந்து கிடைக்குது. இந்த இடத்துல நம்ம 5 ரூபாய் பயன்படுத்துறது இங்கே பொருத்தமாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்துட்டு 5 ரூபாய் எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ ஏதாவது ஒன்று நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஏதாவது ஒரு பூக்கள் வந்து வைங்க. எந்த பூக்களாக இருந்தாலும் சரி, இருந்தாலும் மல்லிகை பூவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ பூஜை அறையில் நீங்கள் ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டுவீங்க இல்லையா, அப்படியே வந்து இந்த கல்லுப்புக்கும் வந்துட்டு நீங்கள் காட்டிடுங்க. கற்பூர ஆரத்தியும் இதுக்கும் வந்து காட்டிடுங்க. அதன் பிறகு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் சொல்லிட்டு பூஜையை நிறைவு செஞ்சுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் போய் பாருங்கள். ஒரு வாரம் வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ அடுத்த வாரம் வியாழக்கிழமை நாளில் இந்த கல்லுப்பை வந்துட்டு நீங்கள் மாற்றி ஆகணும். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மஞ்சள் கொம்பையும் 5 ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அதையவே வந்து நீங்கள் இந்த வார பரிகாரத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கல்லுப்பை மட்டும் நீங்கள் நல்லா சிங்க்லேயோ வாஷ் பேசன்லேயோ தண்ணியை திருவி விட்டு அதே வேகத்தில் வந்துட்டு நீங்கள் இந்த உப்பை வந்து கொட்டிடுங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல வந்து போட்டுட்டு புது உப்பை நீங்கள் பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய இந்த கல்லுப்பு பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை நாளில் செஞ்சு எல்லாருமே பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.